தேவன் ஆணையிட்ட
ஆபிரகாமுக்கு தேவன் ஆணையிட்டு அருளின வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது.
நிறைவேறும் காலம் சமீபித்த போது
ஆமென். அப்ப அடையாளம் வருதுனாலே புரிஞ்சுக்கோங்க, பக்கத்துல வந்துட்டு. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பக்கத்துல வந்துட்டு, பக்கத்துல வந்துட்டு, நெருங்கி வந்துட்டு. என்ன நெருங்கி வந்துட்டு? டைம் நெருங்கி வந்துட்டு. கொஞ்சம் கூட தூங்காதீங்க, சீக்கிரம் முடிச்சிடும். பக்கத்துல வந்துட்டு அப்படி இல்லை. ஆமென். வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். எனக்கு தூரமான செய்தியாய் தான் உரைக்கப்பட்டது, பல ஆண்டுகளுக்கு முன்பாக உரைக்கப்பட்டது. ஆனால் கர்த்தர் அடையாளத்தை என் கண்ணுக்கு முன்னாடி காண்பிக்கிறார் என்றால் நான் நிச்சயமாய் சொல்லுவேன், என் வாழ்க்கையிலே வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சீஷர்கள் கேட்டாங்க, ஆண்டவரே, உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்குமான அடையாளம் என்ன? கர்த்தர் அநேக காரியங்களை சொல்லிவிட்டு இப்பொழுது சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். மத்தேயு 24வது அதிகாரம் 32, 33, 34 வசனங்களிலே 32 கர்த்தர் இப்படி சொல்லுகிறார், அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள்.
அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர் விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள்.
இளங்கிளை தோன்றி துளிர் விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்றென்று அறிவீர்கள். உங்களுக்கு தெரியும், வறட்சி காலத்துல இலை உதிர்ந்து இருக்கும், அதை பார்த்தாலே தெரியும். ஆனா இப்ப திடீரென்று இளங்கிளை தோன்றுகிறது, துளிர் விடுதுனாலே கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. இது உங்களுக்கு தெரியும்ல, அறிந்திருக்கிறீர்களே. அப்படியே இவைகளை எல்லாம், அதாவது நான் என்னென்ன உங்களுக்கு சொன்னேனோ, எதை எதை அடையாளமாய் சொன்னேனோ, இவைகளை எல்லாம் நீங்கள் காணும் போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
இவைகள் நீங்கள் காணும் போது அவர் சமீபமா வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறிவீர்கள்.
உனக்கு தெரியுது, ஒரு மரம் பட்டு, அதாவது வறண்டு இருந்த ஒரு மரத்துல திடீரென்று இளங்கிளை தோண்டுது, துளிர் விடுதுனாலே கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுன்னு தெரியுது. அப்படியே நான் சொன்ன காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாய் நடக்கும்போது புரிந்து கொள், அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லுவார், இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒளிந்து போகாதென்று மெய்யாகவே நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி, இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் முன்னே, ஹல்லேலூயா, இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒளிந்து போகாது.
இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒளிந்து போகாதென்று மெய்யாகவே
யோபுக்கு ஜீவனை தொற்றாதேன்னு கர்த்தர் சாத்தான் கிட்ட சொல்ல காரணம் என்ன? அவனுக்குள்ள வேர்டு இருக்கு.
அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் யோபு சொல்லுகிறார், எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நான் காத்து கொண்டேன். அவன் உயிர்ல கை வச்சிடாத, ஏன்? உள்ள வேர்டு இருக்கு, வார்த்தை இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது. இதற்காக உங்களை அழைத்து கொண்டு வந்து உட்கார வைத்து தேவன் விளம்பிக் கொண்டிருக்கிறார், விளம்பிக் கொண்டிருக்கிறார், விளம்பிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை உட்கொள்ளுகிறீர்கள் என்று தெரியாது, எத்தனை பேர் அதை தங்களுக்கென்று எடுத்துக் கொள்ளுகிறீர்கள் என்றெல்லாம் தெரியாது. ஆவியானவர் ஒவ்வொரு வார்த்தை தரும்போது என் ஆவியிலே அவ்வளவு அவ்வளவு ஃபீல் பண்ண முடியும், கர்த்தர் சபையை எவ்வளவு நேசிக்கிறார் என்று. ஆமீன். பல நேரத்தில் நான் எடுத்த பல செய்திகளை கர்த்தர் வேண்டாம் இப்ப பேசாத, நான் சொல்றதை பேசு என்று கர்த்தர் வெளிச்சத்தை காண்பித்து தருவார். இதை பேசு, இதை பேசு. சில நேரத்தில் கர்த்தர் எல்லாருக்காகவும் பேசுவார், ஆனா ஒரு நபருக்காக கூட சில நேரத்தில் பேசி இருக்கிறார். ஆமென். இதை உட்கொள்ளுகிறவர்கள், இதை கேட்கிறவர்கள், இதை வாசிக்கிறவர்கள், இதை தியானிக்கிறவர்கள், இதை தங்களுக்கென்று பற்றி கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஆமென். அதனாலதான் எங்க டியூட்டியை நாங்க செஞ்சுட்டு போயிருவோம். கர்த்தர் பார்ப்பார், கர்த்தர் கவனிப்பார். ஹல்லேலூயா. இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் முன்னே என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் இன்னும் சம்பவிக்க வேண்டி இருக்கிறது. அது சம்பவிக்கும் முன்னே சத்துரு தலைகீழ நின்னாலும் உங்க தீபத்தை அணைக்க கர்த்தர் விட மாட்டார். என்னோடு தான் கர்த்தர் தீர்க்க தரிசனமா பேசுறார்னு சொல்லுகிறவர்கள் மட்டும் ஆர்ப்பரிப்போடு.